அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயத்துல் குர்ஸியின் சிறப்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய ஃபித்ரா ஜகாத்தை பாதுகாக்கும் பொறுப்பை அபூ ஹுரைராவிடம் கொடுத்தார்கள். அப்போது ஒருவன் இரவில் வந்து உணவுப் பொருட்களை அள்ளலானான். அவனை பிடித்த அபூ ஹுரைரா, உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு செல்லப் போகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர், நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கிறது, கடும் தேவையும் இருக்கிறது என்று கூறினான். அவனை அபூ ஹுரைரா விட்டுவிட்டார். விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, நேற்றிரவு உம்மால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தான் என்று கேட்டார்கள். அதற்கு அபூ ஹுரைரா, அல்லாஹ்வின் தூதரே, தான் கடும் வறுமையில் இருப்பதாகவும் தனக்கு குடும்பம் இருப்பதாகவும் அவன் முறையிட்டான். ஆகவே இரக்கப்பட்டு அவனை விட்டுவிட்டேன் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக அவன் பொய் சொல்லி இருக்கிறான், மீண்டும் அவன் வருவான் என்றார்கள். மீண்டும் வருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதால் அவனை பிடிப்பதற்காக காத்திருந்தார் அபூ ஹுரைரா. அவன் வந்து உணவுப் பொருட்களை அள்ளத் தொடங்கினான். அப்பொழுது அவனை பிடித்து, உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு செல்லப் போகிறேன் என்று கூறினார் அபூ ஹுரைரா. அதற்கு அவன், என்னை விட்டுவிடு, நான் ஒரு ஏழை, எனக்கு குடும்பம் இருக்கிறது, இனி நான் வரமாட்டேன் என்றான். அவன் மேல் இரக்கப்பட்டு மீண்டும் அவனை விட்டு விடுகிறார் அபூ ஹுரைரா. விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, உம்மால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தான் என்று கேட்டார்கள். அதற்கு, அல்லாஹ்வின் தூதரே, அவன் தனக்கு கடும் தேவையும் குடும்பமும் இருப்பதாக முறையிட்டான். ஆகவே அவன் மேல் இரக்கப்பட்டு அவனை விட்டுவிட்டேன் என்று பதிலளித்தார் அபூ ஹுரைரா. நிச்சயமாக அவன் உம்மிடம் பொய் சொல்லியிருக்கிறான், திரும்பவும் உம்மிடம் வருவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாம் தடவை அவனுக்காக காத்திருந்த போது அவன் வந்து உணவுப் பொருட்களை அள்ளத் தொடங்கினான். அவனை பிடித்து, உன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு செல்லப் போகிறேன், ஒவ்வொரு முறையும் இனிமேல் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு மூன்றாம் முறையாக நீ மீண்டும் வந்திருக்கிறாய் என்று கூறினார் அபூ ஹுரைரா. அதற்கு அவன், என்னை விட்டுவிடும், அல்லாஹ் உமக்கு பயனளிக்கக்கூடிய சில சொற்களை கற்றுத் தருகிறேன் என்றான். அதற்கு அந்த சொற்கள் என்ன என்று அபூ ஹுரைரா கேட்கிறார். நீர் படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்துல் குர்ஸியை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஓதும். அவ்வாறு செய்தால் விடியும் வரை அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து உம்மை பாதுகாக்கின்ற வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். ஷைத்தானும் உம்மை நெருங்க மாட்டான் என்றான். அவனை அபூ ஹுரைரா விட்டுவிடுகிறார். விடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேற்றிரவு உம்மால் பிடிக்கப்பட்டவன் என்ன செய்தான் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் எனக்கு பயனளிக்கக்கூடிய சில வார்த்தைகளை அவன் கூறினான் என்று அபூ ஹுரைரா பதிலளித்தார். மேலும் அவன் கூறிய வார்த்தைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவிக்கின்றார். நபித்தோழர்கள் நன்மையானதை கற்றுக்கொண்டு செயல்படுத்துவதில் அதிக ஆர்வமுடையவர்களாக இருந்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் பெரும் பொய்யனாக இருந்தாலும் உம்மிடம் உண்மையைத்தான் அவன் சொல்லியிருக்கின்றான். 3 இரவுகளாக நீர் யாரிடம் பேசி வருகிறீர் என்று உமக்கு தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு தெரியாது என்றார் அபூ ஹுரைரா. அவன்தான் ஷைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மேலும் யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்ஸியை ஓதுவாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வதை மரணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.